ஹலோ காய்ஸ், நான் உங்கள் ஹேமா. இன்னைக்கு உங்க வீட்டுக்கிட்ட பார்க்கலாம்.
வாங்க விடுகதை பார்க்கலாம். உணவிலே கலந்த பூ என்ன பூ?
உணவில்
இது இல்லைன்னா சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாதா?
இது இல்லா பண்டம் குப்பையிலே.
உப்பு.
உப்பு. உணவிலே கலந்த பூ உப்பு. உதை வாங்கும் செய்யும் பூ என்ன பூ? உதை வாங்கிறதுக்கு இந்த பூ இருந்தால் உதை வாங்குவோம். என்ன பண்ணினா உத வாங்குவோம்? மிஸ்கிட்ட உத வாங்குவாங்க. அப்புறம் வந்து உத
திட்டு பண்ண இது தப்பு பண்ண
தப்பு. உதை வாங்க செய்யும் பூ தப்பு. செக்கச் சிவந்திருக்கும் சேற்றில் தவம் இருக்கும் அது என்னது?
ஓ பூ பூ சேட்டு.
செக்கச் சிவந்திருக்கும் சேற்றில் தவம் இருக்கும். நின்றுண்டே இருக்க மாதிரி, ஒத்த காலில் நின்றுண்டு நம்ம தவம் பண்றோம்ல அந்த மாதிரி.
இது தாமரை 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 பூ.
தாமரை. பச்சையாம் பச்சை கிளி, பாங்கான கொண்டை கிளி, கடித்தால் உரைக்கும் கண்ணீரும் பிறக்கும் அது என்னது?
மிளகாய்,
என்ன மிளகாய்?
காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய்.
காஞ்ச மிளகாயா? நான் பச்சையாம் பச்சை கிளின்னு. பச்சையாம் பச்சை கிளி, காய்ந்த பச்சை மிளகாய், பாங்கான கொண்டை கிளின்னா
அம்மா காஞ்ச மிளகாய் இருக்குல்ல, அதை கடிச்சா காரம் இருக்கும்.
காஞ்ச மிளகாய் கடித்தாலும் காரமாக தான் இருக்கும். இது பச்சையாக இருக்கும், மேலே அழகாக இருக்கும் காம்பு. காஞ்ச உடனே அந்த கலர் மாறி போயிடும். கடித்தால் உரைக்கும் கண்ணீரும் பிறக்கும். பச்சை மிளகாயாக ரொம்ப ஏதோ சுவாரஸ்யமாக பார்த்துட்டே இருக்கும்போது சாப்பிட்டோன்னா காரம் வயத்துக்குள்ளே போய் காரத்தை உண்டு பண்ணும். அப்போ கண்ணீர் வந்துடும். அதனால் அளவாக சாப்பிடணும். சட்டை மேல் சட்டை போட்டு குண்டாக இருப்பான், அவன் உடம்பிலே சட்டையை தவிர வேறொன்றும் இல்லை. உரிக்க உரிக்க அதோட தோலை உரிக்க உரிக்க ஒன்றும் இருக்காது. அது என்னது? என்னது சொல்லு? திடீர்னு அது விலைலாம் ஏறி போயிடும். இப்போ தக்காளி விலை ஏறின்னு இருக்கே அந்த மாதிரி தக்காளியை உரிக்க உரிக்க ஒன்றும் இருக்காதா?
தக்காளி தக்காளி தக்காளி, வெங்காயம் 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 வெங்காயம்
வெங்காயம். ஷூ அமைதியா. வெங்காயம். சட்டை மேல் சட்டை போட்டு குண்டாக இருப்பான், அவன் உடம்பில் சட்டையை தவிர வேறொன்றும் இல்லை. வெங்காயம்.
வெங்காயம்.
நின்றால் இரண்டு காலன், படுத்தால் நான்கு காலன், அவன் யார்? நின்றாக்கா அதுக்கு ரெண்டு காலு, படுத்தாக்கா அதுக்கு நாலு காலு. அது என்னது? டெய்லி நைட் ஆச்சுன்னா போட்டு படுத்துப்பா. கிராமத்து சைடில் பாய்க்கு கால் இருக்கா என்ன?
பாய். அப்புறம்
பாய்க்கு கால்லாம் கிடையாது. கிராமத்துலலாம் கட்டில் முன்னாடி காலத்துலேயும் சரி கிராமத்துலேயும் சரி கட்டிலில் தான் வாசலில் போட்டு போய். இப்போ தான் மரக்கட்டில் எல்லாம் வந்தாச்சு. கட்டில் தான் அது. வாசலில் போட்டு கட்டிலை மடக்கி வச்சா ரெண்டு காலன், விரிச்சு போட்டு படுத்தோம்னாக்கா நாலு காலன், நாலு காலன்.
அம்மா அந்த இது
சரியா? நம்ம நம்ம கொடுக்க கொடுக்க குறையாத செல்வம் எது?
கட்டு கட்டு
நம்ம செல்வத்தை குறைச்சா கொடுத்தா குறைஞ்சி போயிடும்ல. செல்வம்னா என்னது?
இது செல்வம்னா காசு எல்லாம் நல்லா காசு.
பணம் காசு தான் செல்வம்னு நினச்சிட்டு இருக்கோம், அது கிடையாது. அப்புறம் இந்த செல்வம் கொடுக்க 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 குறையாது.
கடவுள். இந்த செல்வம்
அது என்ன செல்வம்?
கொடுக்க கொடுக்க குறையாது. என்னது?
என்ன செல்வம் இது? இந்த செல்வத்தை கொடுக்க கொடுக்க உனக்கு இன்னும் நிறைய சேரும், இன்னும் நீ நிறைய தெரிஞ்சுப்ப. என்ன செல்வம்? கல்வி செல்வம். படிப்பு, கல்வி.
கல்வி செல்வம். கல்வி
கல்வி செல்வம், ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் எல்லாம் பண்ணுறல, அதெல்லாம் ஒரே நாளில் வந்துடாது. கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சியும் பயிற்சி இருந்தால் தான் கல்வி செல்வம் வரும்.
வரும்.
ஆனால் கொடுக்க கொடுக்க குறையவே குறையாது, அதிகமாக தான் ஆகும். நீ நான் ரெண்டு பேருக்கு சொல்லி கொடுத்தா என்ன ஆகும்? இன்னும் நீ நிறைய தெரிஞ்சுப்ப.
ஆமா,
கல்வி செல்வம். உயிர் இல்லாதவன் ஒழுங்காக நியாயம் சொல்வான், அவன் யார்? அவனுக்கு உயிர் கிடையாது. இப்போ உயிர் இருக்கிறவாலாம் எங்கே நியாயம் சொல்ல முடியாது? ஏதேதோ கஷ்டம் வந்து அவள் உயிர் நியாயத்தை சொல்கிறதுக்கே பயப்படுறா இல்லை. ஆனால் இவனுக்கு உயிர்லாம் கிடையாது, ஆனால் நியாயம் சொல்லுவான். அவன் யார்? அதுக்கு தான் அவங்க பாரபட்சம்லாம் பார்க்க மாட்டாங்க. ஏ இவன் நம்மாள், இவன் வேற, இவன்கிட்ட காசு இருக்குது, இவன்கிட்ட காசு இல்லை அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. யார் அது?
பெருமாள்.
பெருமாளா? பெருமாள்லாம் கிடையாது. நம்ம பூமியில இருக்கிறவா, பூமியில இருக்கு. அது ஒவ்வொரு எங்க ஜட்ஜ்மெண்ட் சொல்ற இடத்துல இருக்கும். ஜட்ஜி வச்சிருப்பாங்க, ஜட்ஜி வச்சிருப்பாங்க. என்னது சொல்லு?
அந்த இது அந்த ஏத்தியா இருக்குமே
அங்க என்ன வச்சிருப்பாங்க? நான் ஏத்தி இறக்கிறதுக்கு பேர் என்ன? துலாம், தராசு. தராசு தட்டு தான் அது.
தராசு பெட்டட்டு.
தராசு தட்டு, உயிர் இல்லாத நியாயம் சொல்ற தராசு. என்னம்மா உனக்கு ஏதாவது விடுகதை தெரியுமா? புள்ளி போட்ட சேலைக்காரி துள்ளி ஓடும் ஜாலக்காரி, அது என்னது? புள்ளி புள்ளியா இருக்கும். புடவையில புள்ளி புள்ளியா போட்டா எப்படி இருக்கும்?
கண்டுபிடிச்சிட்டேன். மான் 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 மான்.
புடவைய போட்டுட்டு தாவி தாவி குதிச்சுப்போம். மான். சரி, இன்னைக்கு இதோட விடுகதை போறோம். மறுபடியும் மறுபடியும் என்ன
Wait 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 wait, நான் ஒரு விடுங்க சொல்றேன்.
சொல்லு?
வெள்ளை மாளிகையே மஞ்சள் புதையல்.
வெள்ளை மாளிகையில் மஞ்சள் புதையல்.
மஞ்சள். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
மறுபடியும் பார்க்கலாம்.